வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி புருஷாய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளூம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்சராக வைக்காதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவிசிய. ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவிசிய. ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவிசிய. ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சிம்ம லக்னமும் திருமணமும் அப்படிங்கிற தலைப்பு தான். சிம்ம லக்னத்துக்கு எந்த மாதிரி திருமணங்கள் நடக்கும், பெரியோர்களோட ஆசீர்வாதத்தில் பெரியோர்களோட சம்மதத்தோட பெரியோர்கள் பார்க்குற திருமணமா, அல்லது காதல் திருமணமா, அல்லது லேட் மேரேஜா, அல்லது திருமணமே நடக்காதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது என்ன காம்பினேஷன்ல இருந்தால் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஜென்ரலாக பொதுவாக நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ பெரியோர்கள் பார்க்கறது, பெரியோர்கள் பார்த்து பெரியோர்களோட முறைப்படி வீட்டினோட சொந்த பந்தங்கள் புடைசூட எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று அதை வந்து குரு பார்க்கறது. லக்னத்தையோ லக்னாதிபதியோ குரு நல்ல ஸ்தானங்கள் நின்று ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று நல்ல பொசிஷன்ல இருந்து பார்க்கறது. குரு 6, 8, 12 மறையாமல் இருக்கிறது. அதே மாதிரி சூரியன் 6, 8, 12 மறையாமல் இருக்கிறது. லக்னாதிபதியிலேயே அவர் மறையக்கூடாது. அடுத்தது பார்த்தோன்னா ஏழு குடைவன் 7ஆம் இடம் திருமண ஸ்தானாதிபதி, அவர் வந்து 6, 8, 12 மறையாமல் ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமைஞ்சா பெரியோர்கள் பார்க்கறதா, லக்னத்துக்கு சம்மந்தப்பட்டு அமைஞ்சிருந்தாலும் கூட ஏழு குடைவன் பெரியோர்கள் பார்க்குற திருமணம், குடும்பத்துக்கேற்ற மருமகன். ஓகேங்களா? லக்னத்தில் சம்மந்தப்பட்டு உட்கார்ந்துருந்தாருன்னா ஓகேங்களா? இது வந்து இது ஒரு அமைப்பு, இது ஒரு நல்ல அமைப்பு. நல்லா கல்யாணம் நடக்கிறது, அந்தஸ்தோட கௌரவத்தோட பேர் புகழோட கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காம்பினேஷன் தான் ஃபர்ஸ்ட் சொன்ன காம்பினேஷன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா காலதாமத திருமணம். லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சனி நின்று சனியும் சந்திரனும் சமசப்தமாக பார்த்துக்கிறது, சனியும் சந்திரனும் சேர்ந்து நிற்கிறது, இதெல்லாம் புனர்ப்பு தோஷம்னு ஏற்பட்டு கல்யாணம் லேட் ஆகும். அடுத்தது ராகு கேது மூலமாக லக்னத்தில் ராகு கேது நின்று சூரியனோட ராகு கேது நின்று, ஓகேங்களா? இந்த அமைப்பில் இருந்தால் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று ஒரு அமாவாசை தினத்தில் பிறந்து அங்கே ராகு கேது சம்மந்தப்பட்ட ஜென்ம கர்மா தோஷம்ங்கிற மாதிரி ஒரு தோஷம் ஏற்பட்டு கடுமையான தோஷத்தை கொடுத்து திருமணம் காலதாமதம் ஏற்படும், அல்லது கல்யாணமே நடக்காம கூட போயிடும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்ததுன்ட்டா.
லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சாலும் காலதாமத திருமணம். கல்யாணமே நடக்காம போறதுக்கு அந்த ஜென்ம கர்மா தோஷம் சொன்னோம் தெரியுமா? சூரியனும் சந்திரனும் சேர்க்கை பெற்று அங்கே ராகு கேது சம்மந்தப்படுறது, லக்னத்திலேயே நிற்கிறது, இதெல்லாம் வந்து திருமணமே நடக்காம கூட போயிடும். ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாகும். ஸோ ஓகேங்களா? திருமண வாழ்க்கையில் 7 குடைவனும் 6, 8, 12 கெட்டு போயிருந்தா திருமணமே நடக்காது, ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அது அந்த மாதிரி அமைப்பு. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா காதல் திருமணங்கள், பெற்றோர்கள் சம்மதத்தோட காதல் திருமணம் எப்படி நடக்கும் சிம்ம லக்னத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 7 குடைவன் சனி, 7 குடைவன் சனி கும்பம். ஓகேங்களா? 5 குடைவன் குரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகத்தோட அல்லது 7 குடைவன் 7 குடைவனும் 5 குடைவனும் இணைந்து 7ஆம் இடம் அல்லது 5ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல அமர்றது ஒன்று. ரெண்டாவது ஆப்ஷன். அதை வந்து ஒரு நல்ல ஆப்ஷன்ல இருந்தால் பெற்றோர்கள் சம்மந்தம், லக்னாதிபதி சொச்சேத்திரம் பெற்றோ அல்லது கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்தோ இருந்தாருட்டா பெற்றோர்கள் சம்மதத்தோட காதல் திருமணம் நடக்கும். பெற்றோர்கள் அனுமதியோட நடக்கும். குடும்பத்துக்கு தகுந்த ஒரு ஃபேரை இவர் அமைச்சுக்குவார் சிம்மலக்கணக்காரர். ஓகேங்களா? அதை இவரே சூஸ் பண்ணிக்குவார். காதல் திருமணம் நடக்கும், அதான் சூஸ் பண்ணிக்குவார். இன்னொரு ஆப்ஷன் எப்படின்னா, சுக்கிரனும் சந்திரனும் சம்மந்தப்படுறது. சுக்கிரனும் சம்மந்தப்பட்டு லக்னத்திற்கு 7ஆம் இடத்துலையோ லக்னத்தினோட பார்வைக்கு பெற்றோ அமர்ந்தார்னா லக்னத்திலேயே இருந்தாலோ அது ஒரு வகை. ஏன்னா சுக்கிரனும் சந்திரனும் இல்லாமல் காதல் கிடையாது. அதே மாதிரி லக்னத்திற்கு 7 குடைவனும் 5 குடைவனும் சம்மந்தம் இல்லாமல் காதல் கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி காம்பினேஷன்ல இருந்தால் அது காதல் திருமணங்கள் நடக்கும். இதே காதல் திருமணங்கள் நடந்து முறிவு ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்திற்கு 7 குடைவனும் 5 குடைவனும் 6, 8, 12ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டால் காதல் திருமணம் செஞ்சு அது முறிவு ஏற்படுறது, சண்டைகள் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறது, கோர்ட்டு கேஸ் விவகாரங்களுக்குள்ள கொண்டு போகிறது, பிரச்சனையுள்ள வாழ்க்கையாக அமையும். பிரச்சனையுள்ள வாழ்க்கையாக அமையும். அது எந்த ஸ்தானத்துக்கு சம்மந்தப்படுறாரோ அது நிமித்தமான சண்டைகள் ஏற்படும். 5 குடைவனும் 7 குடைவனும் 6ஆம் இடத்துல நின்னா சண்டை சச்சரவுகள் மிகுதியாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் வரல கூட போயிடும், அல்லது பஞ்சாயத்து கூட ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். 8ஆம் இடம்னா அது உயிருக்கே கூட ஆபத்தாக முடியும். பிரச்சனைகளை உயிருக்கே ஆபத்தாக கூட முடியும். பாதகாதிபதியோ அல்லது மாரகாதிபதியோ சம்மந்தப்பட்டாலும் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டுரும், பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். 12ஆம் இடம்ங்கும் போது அதுவும் ஒரு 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 கஷ்டமான ஒரு இடம் தான். ஓகேங்களா? இது மாதிரி எல்லாம் நிர்பந்தங்கள் எல்லாம் மனக்குழப்பங்கள் ஏற்படுத்திடும், பிரச்சனைகள் ஏற்படும். அது நிமித்தமாக நிம்மதியற்ற வாழ்க்கையெல்லாம் கொடுத்துரும். நிம்மதியற்ற வாழ்க்கையாக நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையை கொடுத்துரும். ஓகேங்களா? காதலிங்கிறதே மனசுக்கு நிம்மதி கிடையாது. ஓகேங்களா? நிம்மதி கிடையாது. ஏன்னா மனதுக்காரன் சந்திரன் இல்லையா, அதுக்கு காரகம். ஓகேங்களா? 5ஆம் இடம் இல்லையா, அது கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுறது? 5ஆம் இடமும் சந்திரனும் கெட்டு போச்சுன்னா மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். 7 குடையனும் 5 குடையனும் சேர்ந்து 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்டா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதனால நம்ம உயிருக்கே கூட கண்டங்கள் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால அது என்ன பொசிஷனில் ஜாதகத்தில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து பார்த்து சொல்ல முடியும். ஏரிய நட்சத்திரங்கள் எல்லாம் நிறையா இருக்குது, நிறையா காம்பினேஷன் இருக்குது. அதில் மெயினாக நான் சொல்கிறது வந்து அப்டேட்டாக இது இருந்தால் இப்படி நடந்துரும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இப்படி இருந்தால் இந்த காம்பினேஷன் இருந்தால் இது நடந்துரும், இந்த காம்பினேஷன் இருந்தால் இது மாதிரி நடக்கும். ஏன்னா நம்ம அது கிரகங்கள் போய் அமர்ந்தாலே அது நீங்கள் வந்து ஸ்தானம் பார்க்க தேவையில்லை, எதுவும் பார்க்க தேவையில்லை. நான் ஏரிய நட்சத்திரம் பார்க்கல, அதுலேயே உங்களுக்கு 50% தெரிஞ்சிடும். 50 to 75% தெரிஞ்சிடும் ஏரிய கிரகங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க. ஏரிய கிரகங்களை வச்சே நம்ம வந்து என்ன பொசிஷன், அப்புறம் நட்சத்திரம் அதிபதி, அந்த சாரம், அவரோட அமர்ந்த நட்சத்திர அதிபதி, இதையெல்லாம் அடுத்த காம்பினேஷன் போகும்போது 100% நம்மளுக்கு பலன் வந்து நின்றுடும். ஓகேங்களா? நின்ற கிரகங்கள் இப்படி நின்னாவே, இந்த காம்பினேஷன் நின்னாவே இது இந்த மேரேஜ் தான் அப்படிங்கிறது. ஓகேங்களா? நம்ம தெரிஞ்சுக்கலாம். 50 to 70% தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது அந்த ஏரிய நட்சத்திரம், நின்ற ஸ்தானம், நின்ற ஸ்தானாதிபதிகளை வச்சு நம்ம கரெக்டாக சொல்லிடலாம். கரெக்டாக நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது நம்ம சொல்லிடலாம். அந்த பாயிண்ட் நடக்குமா நடக்காதாங்கிறது துல்லியமாக சொல்லிடலாம். ஓகேங்களா? அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டா பெற்றோர்கள் பார்க்குற வரன் எப்படி அமையும், ரெண்டாவது வந்து திருமண காலதாமதம் ஏன் நடக்கக்கூடிய திருமணம் சிம்ம லக்னத்துக்கு எப்படி நடக்குங்கிறத பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தோம்னா இது லவ் மேரேஜ் எப்படி நடக்கும், அது முறிவு எப்படி நடக்கும் அப்படிங்கிறதையும் பற்றி தெளிவாக சொல்லியாச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைத்திக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.